Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 750 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 3 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 3 BHK plan வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ நமக்கு லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து 30 அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் 25 அடி இருக்குது. 25க்கு 30 அப்படிங்கிற டைமென்ஷன் தான். ஸோ இதில் வந்து நம்ம ஒரு 750 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம ஒரு 3 BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபேஸிங் வந்து இந்த இடத்துல இருக்குது. முன்னாடி வந்து ஒரு சின்ன போர்ட்டிகோ வந்து கொடுத்துருக்கோம், பார்க்கிங் மாதிரி. இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சைடு ஏறி திரும்பி இப்படி ஏறுற மாதிரி வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா ஒரு பெரிய ஹால் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ஒரு பெரிய ஹால் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அந்த இடத்துல கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து 3 பெட்ரூம் அப்படிங்கிறனால ஒரு 3 பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு பெட்ரூம், இங்கே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கோம், இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ 3 பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து காமன் டாய்லெட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இதுக்கு வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ஏதோ ஒரு பெட்ரூமுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இந்த பெட்ரூமுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போது இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து 7 அடிக்கு 11 அடி 9 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது ஹாலோட டைமென்ஷன் வந்து 14 அடி 9 இன்ச்சுக்கு 7 அடி 8 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து கிச்சனோட டைமென்ஷன், கிச்சன் வந்து 5 அடிக்கு 6 இன்ச்சுக்கு 7 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது பெட்ரூமு. ஸோ இந்த இடத்துல வந்து டோர் விட்டு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் வந்து 10 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த சைடு ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் வந்து 11 அடிக்கு 6 இன்ச்சுக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூம் இருக்குது. இந்த இடத்துல டோர் வச்சுருக்கோம். ஸோ இதுக்கு வந்து இதுவும் வந்து 11 அடி 7 இன்ச்சுக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். இந்த டாய்லெட்டோட சைஸ் வந்து 4 அடிக்கு 6 அடி 8 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த டாய்லெட்டும் வந்து 4 அடிக்கு 7 அடி 8 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு இடம் வந்து ரொம்ப சிறுசாக இருக்கிறனால இந்த மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து கொடுத்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா பெட்ரூமுக்கு இந்த இடத்துல ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். டாய்லெட்டுக்கு வந்து இங்கே வந்து வென்டிலேட்டரு. அடுத்தது பெட்ரூமுக்கு இந்த சைடில் ஒரு விண்டோவும் டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும் இந்த சைடு ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். இந்த டாய்லெட்டுக்கு இங்கே வந்து வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கிச்சனுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 750 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 BHK south facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.